ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 12, shloka number 18 18, 18 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சமஷன் சத்ரௌ ச மித்ரே ச ததா மானாபமானயோः ஷீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க விவர்ஜிதः. ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. மான பமானயோஹோ, மானக ப்ளஸ் அபமானக, ஷீதோஷ்ண, ஷீத ப்ளஸ் உஷ்ண. அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம், எழுத ஆரம்பிங்கோ. சத்ரௌ எதிரியிடமும், மித்ரேச்ச நண்பனிடமும், ததா அதுபோல் அல்லது அவ்வாறே, மானக மானத்திலும், அபமானக அவமானத்திலும், ஷீத குளிர், உஷ்ண சூடு, சுக சுகம், துக்கேஷு துக்கங்களில் அல்லது துன்பங்களில், சமக சமமாக இருப்பவன், சங்க விவர்ஜிதக பற்றற்றவன், ஒரு கன்ஜங்ஷன் எனக்கு பிரியமானவன். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எதிரியிடமும் நண்பனிடமும், அதுபோல் மானத்திலும் அவமானத்திலும், அதுபோல் குளிர் சூடு சுக துக்கங்களில் சமமாக இருப்பவன், பற்றற்றவன், எனக்கு பிரியமானவன். ஏக நிமிஷம் ததாத்து சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.